டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு நாள் ஒரு தந்தையும் மகனுமாக எங்கோ சென்று கொண்டிருக்கிறார்கள். தந்தைக்கு கிட்டத்தட்ட ஒரு 60 வயது இருக்கலாம், மகனுக்கு ஒரு 20 அல்லது 22 வயது இருக்கலாம். இருவருமாக இணைந்து எங்கோ சென்று கொண்டிருக்கும் பொழுது திடீரென இந்த மகனுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுகின்றது. தந்தையை பார்த்து ஒரு கேள்வி கேட்கின்றார். அப்பா, பெறுமதி என்பது என்ன? வேல்யூ என்று சொல்லி ஆங்கிலத்தில் சொல்வார்கள். அந்த வேல்யூ என்று சொல்லும் பொழுது அதன் அர்த்தம் இன்னும் புரியும். வேல்யூ என்பது என்ன, பெறுமதி என்பது என்ன என்று தந்தையை பார்த்து கேட்கின்றார். இந்த தந்தையோ புத்திசாலி. தன்னுடைய மகன் கேட்கின்ற கேள்விகளுக்கு அந்த மகன் சிறு வயதாக இருக்கும் காலத்திலிருந்தே மிக புத்திசாலித்தனமாக அவனுக்கு விளங்கத்தக்கதாகத்தான் பதில் சொல்லி வருவதை இவரது வழக்கம். இப்பொழுது மகனுக்கு 22 வயது. அவன் திடீரென்று வேல்யூ என்றால் என்ன என்று கேட்கின்றான். அவனுக்கு ஒரு சிறந்த பதிலை சொல்ல வேண்டும் என்று இவர் முடிவெடுக்கின்றார். உடனே அவர் அந்த வேல்யூ என்பதற்கான கருத்தை சொல்லாமல் மகனிடம் ஒரு செயலை செய்யுமாறு சொல்கின்றார். இவர்கள் நடந்து சென்று கொண்டிருக்கும் பொழுது அந்த வீதி ஓரத்திலே ஒரு அழகான ஒரு கல் ஒன்று இருந்தது. ஒரு மிக அழகான ஒரு வடிவத்திலான ஒரு கல் ஒன்று இருந்தது. அந்த கல்லை அந்த மகனை எடுத்துக்கொள்ள சொல்கின்றார். இவனும் தன்னுடைய கைகளால் அந்த கல்லை எடுத்துக்கொள்கின்றான். எடுத்துக்கொண்டதும் தந்தை இந்த மகனிடம் சொல்கின்றார், இதனை நீ அருகிலே உள்ள சந்தைக்கு கொண்டு செல், கொண்டு சென்று அந்த கல்லை விற்பதற்காக அங்கே காத்து கொண்டிரு. யாரேனும் ஒருவர் உன்னிடம் வந்து இந்த கல் என்ன விலை என்று கேட்பார்கள். நீ வாய் திறந்து எந்த பதிலும் சொல்லாமல் 2 என்று சொல்லி இந்த விரல்களை காட்டு என்று சொல்லி சொல்கின்றார். மகனுக்கு எதுவும் புரியவில்லை. இருந்தாலும் தந்தை சொல்வதில் ஏதோ அர்த்தம் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு அருகிலே உள்ள சந்தைக்கு சென்று அந்த கல்லை ஒரு இடத்தில் வைத்து விட்டு அவன் நிற்கின்றான். அவன் நிற்கின்ற தோரணையிலே அவன் அந்த கல்லை விற்பதற்காக அங்கே காத்திருக்கிறான் என்பது எல்லோருக்கும் புரிகின்றது. இப்பொழுது ஒரு நடுத்தரமான வயதைச் சேர்ந்தவர் அந்த இடத்துக்கு வருகின்றார். வந்து இந்த கல் என்ன விலை என்று கேட்கின்றார். அவனுடனே தன்னுடைய தந்தை சொன்னது போல தன்னுடைய கையினது 2 விரல்களையும் இவ்வாறாக காட்டுகின்றான். காட்டியதும், என்ன 20 ரூபாயா? இல்லை, நீ அதிகம் சொல்கின்றாய், என்னால் இந்த கல்லுக்கு 20 ரூபாய் தர முடியாது என்று சொல்லிவிட்டு அந்த நடுத்தர வயது மனிதன் சென்றதும் இவன் இந்த கல்லையும் எடுத்துக்கொண்டு தந்தையிடம் வருகின்றான். வந்து நடந்த சம்பவத்தை சொல்கின்றான். சொன்னதும் தந்தை சிரித்து விட்டு, சரி, நீ இந்த கல்லை எடுத்துக்கொண்டு எங்களுடைய அடுத்த நகரத்திலே உள்ள மியூசியம், நூதன சாலை என்று சொல்வோம் ஆங்கிலத்திலே மியூசியம், அருகிலே உள்ள நூதன சாலைக்கு சென்று அங்கே இந்த கல்லை அவர்களிடம் காட்டு. நீ இந்த கல்லை காட்டியதுமே அவர்களுக்கு அது புரிந்துவிடும், இந்த கல்லை நீ விற்பதற்காகத்தான் கொண்டு வந்திருக்கிறாய் என்று சொல்லி அவர்கள் விலை கேட்பார்கள். நான் முன்பு சொன்னது போலவே செய்ய வேண்டும் நீ என்று சொல்கிறார். இவனுடனே அந்த கல்லையும் எடுத்துக்கொண்டு அந்த நூதன சாலைக்கு சென்று அந்த மேஜையிலே அந்த கல்லை வைத்து விட்டு பார்க்கின்றான். பார்த்ததுமே அங்கே உள்ளவர்களுக்கு புரிந்து விட்டது, இவன் இதை விற்பனை செய்வதற்காகத்தான் வந்திருக்கிறான் என்று சொல்லி. உடனே அவர்கள் கேட்கிறார்கள், இந்த கல் என்ன விலை என்று சொல்லி. இவன் தந்தை சொன்ன மாதிரியே இவ்வாறாக கைகளை காட்டுகின்றான். காட்டியதும் அந்த நூதன சாலையில் இருப்பவர்கள், என்ன இந்த கல் 20,000 ரூபாயா? 20,000 ரூபாய் சற்று அதிகமாக இருக்கின்றது, எங்களுக்கு வேண்டாம் என்று சொல்கிறார்கள். இவனுடனே இந்த கல்லையும் எடுத்துக்கொண்டு தந்தையிடம் செல்கின்றான். நடந்த சம்பவத்தை சொல்கின்றான். சந்தையிலே 20 ரூபாய் கேட்ட கல்லை இப்பொழுது நூதன சாலையிலே 20,000 ரூபாய் கேட்டிருக்கிறார்கள். இவன் இதனை சொல்கின்றான். தந்தை சிரித்து கொண்டே இன்னும் ஒரு இடத்தை சொல்கின்றார். நீ இந்த இடத்திற்கு சென்று இந்த கல்லை அங்கே காட்டு என்று சொல்லி. அவன் சரி என்று தந்தை சொன்னபடியே அந்த இடத்துக்கு செல்கின்றான். செல்லும் பொழுது அந்த வாயிலிலே உள்ள அந்த அறிவிப்பு பலகையை பார்க்கின்றான். நேம் போர்ட் என்று சொல்வார்கள், அதை பார்க்கின்றான். அது ஒரு ஆராய்ச்சி நிலையம். அரிய வகையான கற்களை சேகரித்து அதனை ஆய்வு செய்கின்ற ஒரு ஆராய்ச்சி நிலையம். அதனுள்ளே சென்று அந்த கல்லை ஒரு மேசையில வைத்துவிட்டு இவன் காத்திருக்கும் பொழுது அந்த ஆராய்ச்சி நிலையத்துக்கு பொறுப்பான ஒருவர் வருகின்றார். இந்த கல்லை பார்த்ததும் அவர் மிக மகிழ்ச்சி அடைகின்றார். மகிழ்ச்சி அடைந்து விட்டு என்ன விலை என்று சொல்லி கேட்கின்றார். கேட்டதும் இவன் தந்தை சொன்னது போன்றே இவ்வாறாக கைகளை காட்டுகின்றான். ஆக 20 லட்சம் ரூபாய் கேட்கின்றாயா இந்த கல்லுக்கு? இந்த கல்லை நான் எத்தனை காலமாக தேடி சென்றேன், நான் இன்றே இந்த 20 லட்சம் ரூபாயையும் தருகின்றேன், இந்த கல்லை நீ எங்களிடம் கொடுத்து விடு என்று சொல்லி சொன்னதும் இவன் சந்தோஷமாக அந்த கல்லை கொடுத்து விட்டு 20 லட்சம் ரூபாயையும் வேண்டிக் கொண்டு அவசரமாக தந்தையிடம் செல்கின்றான். சென்று அங்கு நடந்த சம்பவத்தை சொல்கின்றான். சொன்னதும் தந்தை சிரித்து கொண்டே சொன்னார், நீ கொண்டு சென்ற இந்த கல்லு ஒரு அரிய வகையான கல்லு என்பது எனக்கு தெரியும். ஆனால் இந்த கல்லின் பெறுமதி நீ சந்தையிலே இந்த கல்லை வைத்துக் கொண்டு நின்ற பொழுது அவருக்கு தெரியவில்லை. இந்த கல்லை நீ ஒரு நூதன சாலைக்கு கொண்டு சென்ற பொழுது அவருக்கும் இந்த பெறுமதி தெரியவில்லை. இந்த கல்லை நீ அரிய வகையான கற்களை சேகரித்து ஆராய்ச்சி செய்கின்ற ஒரு நிலையத்துக்கு கொண்டு சென்ற பொழுது அவர்களுக்கு இந்த கல்லின் பெறுமதி தெரிந்திருக்கின்றது. அவர்கள் அதுக்கான சரியான விலையை சொல்லி இருக்கிறார்கள். அதே போன்றுதான் எங்களது வேல்யூ அல்லது பெறுமதி என்பதும் நாங்கள் யார் முன்னால் நிற்கிறோம் என்பதை பொறுத்துத்தான் எங்களது பெறுமதி தீர்மானிக்கப்படுகிறதே தவிர எங்களால் எங்களது பெறுமதியை தீர்மானிக்க முடியாது. எதிரே உள்ளவர் எங்களுடைய பெறுமதியை சரியாக கணிப்பாராக இருந்தால் எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும்.
அவரால் எங்களுடைய பெறுமதியை சரியாக கணிக்க முடியவில்லை என்று சொன்னால் அதை பொறுத்து நாங்கள் பெரிதாக அலட்டிக்கொள்ள தேவையில்லை. எங்களுடைய வேல்யூ எங்களுக்கு தெரிய வேண்டும், அதை நாங்கள் தீர்மானிக்க முடியாது. ஆனால் எங்களுடைய வேல்யூ எங்களுக்கு தெரியுமாக இருந்தால் எந்தவித பிரச்சனையும் இல்லை என்று சொன்ன பொழுது இந்த மகனுக்கு வாழ்க்கையிலே வேல்யூ அல்லது பெறுமதி என்பது என்ன என்பது புரிந்தது. நேயர்களே, இந்த கதையும் கதை இந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.